நம்ம வீட்டுல இந்த ஒரு செடியை வளர்க்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்வியல் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடியது, நம்மளுடைய வாழ்க்கையில நல்லதொரு மாற்றங்களை தடுக்கக்கூடியது, நம்முடைய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியது, முக்கியமாக குடும்ப தலைவரினுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியது அப்படின்னு சொன்னா இந்த செவ்வரளி. சுடுகாட்டு மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது உஷ்ணத்தை கிரகிச்சுக்கிட்டு இந்த சுடுகாடுகள்ல வளரக்கூடிய ஒரு மலர் இந்த செவ்வரளி. குடும்ப தலைவரினுடைய உயரத்துக்கு மேல வளரக்கூடாது அப்படின்ற ஒரு நியதியே இருக்கு. அது பெரிய பட்டியலே இருக்கு. இருந்தாலும் அதுல ஒரு செடி இது அப்படின்னு சொன்னா இந்த செவ்வரளி. இந்த செவ்வரளி அப்படிங்கறத நீங்க தொட்டில வச்சு வளர்த்தாலும் சரி, இல்ல தரையில வச்சு வளர்த்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் உங்களுடைய கணவர் இல்ல உங்களுடைய மகன் அவங்களுடைய உயரத்துக்கு மேல இந்த செவ்வரளி செடி வளர்றது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு உகந்தது கிடையாது.